பாதிக்கப்பட்டவனோ இல்லை அந்த பாதிப்பை ஏற்படுத்தினவனோ பணக்காரனாவோ இல்லை ஏதாச்சும் எல்லாரும் பார்க்கக்கூடிய இடத்துல இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை கையில் எடுத்து பேசுகிறாங்க. அப்போ தான் அந்த விஷயம் பாப்புலர் ஆகுது, ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. ஒருவேளை நம்மளை மாதிரி ஒன்றும் இல்லாதவன், யாருன்னே தெரியாதவன், அவனுக்கு ஏதாச்சும் நடந்துச்சுன்னா ஒரு பய பேச மாட்டேங்கிறாங்க சார். இப்போது இந்த ஜானி மாஸ்டரோட பிரச்சனை ஒன்று உண்டு. இந்த பாலியல் வன்கொடுமைக்கு இந்த ஜூனியர் டான்சர்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக ஜூஸ் புழிஞ்சிட்டாப்புல அப்படின்னு சொல்லி பயங்கரமான கேஸு. இப்போ ஜானி மாஸ்டர் அவங்க ஒய்ஃபே பிரிஞ்சு போயிடுச்சு. இப்போ நாகையில் நாகப்பட்டினம் இருக்குல்ல, அங்கே அரசு காப்பகம் ஒன்று இருக்குது. அரசு காப்பகம்னு என்னன்னு தெரியும் இல்லையா? ஏன்னு கேட்க நாதி இல்லாதவங்க, தானே, அதாவது என்ன சொல்ல, தனக்குன்னு யாரும் இல்லாத ஒரு ஆள், ஆதரவற்றவங்க, அனாதைங்கன்னு வச்சுங்களேன். அவங்களெல்லாம் வந்து ஒரு இடத்துல வச்சு அவங்களுக்கு ஒரு பேசிக் கவர்மெண்ட்டால் என்ன பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை பண்ணி கொடுக்குற இடம்தான் அது. அந்த உணவு, உடை, இருப்பிடம் இல்லை, அதை செஞ்சு கொடுக்குற இடம்தான் அந்த அரசு காப்பகம். இப்போது ரீசண்டாக அந்த அரசு காப்பகத்தில் யார் யார் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுனாமியால் பாதிக்கப்பட்டாங்க இல்லைங்களா, குழந்தைங்க, பெரியவங்க, ரொம்ப வயசானவங்க, இருக்க இடம் இல்லாமல், சொந்தம் பந்தம் அந்த நாதி இல்லாதவங்க, அவங்க தான் அந்த இடத்துல இருக்காங்க. அந்த காப்பகத்தில் ஒரு 50 குழந்தைங்க படிக்குது. ஐ மீன் படிக்கிறது சென்ஸ் அங்கே தங்கி இருக்குதுங்க. அந்த குழந்தைங்களுக்கு இப்போது அடிக்கடி அந்த குழந்தைங்க, அங்கே இருக்கிற குழந்தைங்க வெளியில் போகிறதாகவும் ஓடி போகிற, அது என்ன பிரச்சனைன்னு தெரியல முதல்ல. ஆனால் ஓடி போகுது. அதே நேரத்தில் வந்து அந்த இடம் சேஃபாக இல்லை. ஏன்னா பெண் குழந்தைகள் இருக்குதுங்க. அதில் அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து அந்த கன்சல்டிங் பண்ணுறதுக்காக, அதாவது இந்த ஒரு மனநல ஆலோசகர்னு வைங்களேன், அது பண்ணுறதுக்காக ஒரு ஆள் வீக்லி ஒன்ஸு வந்துட்டு போயிருக்கான். 43 வயசு, பேர் சத்யபிரகாஷ். பேரை கேட்டிங்கல்ல, சத்யபிரகாஷ். அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்னன்றது நமக்கு தெரியலை, அது அவங்க சொல்லவும் இல்லை. ஆனால் வயசு 43, இவன் தான் ஆளுன்னு சொல்லிட்டாங்க. இந்த குழந்தைங்களுக்கு அந்த இது பண்ண வர்றான் இல்லையா, மனநல ஆலோசகம், அதாவது எதுக்கு வர்றா அப்படின்னா குட் டச் பேட் டச். ஏன்னா யாரும் இல்லை, அந்த குழந்தைங்களுக்கு நல்லது கெட்டது சொசைட்டியில் சொல்லி கொடுக்கணும். சில விஷயங்களை சில பேரால் பேச முடியாது, அதுக்குன்னு ப்ரொஃபஷ்னல் வேணும். இதையெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணி தான் கவர்மெண்ட்டு ஒரு ஆளை கொண்டாந்து விட்டுட்டு போயிருக்கு. பார்த்துக்க, அவன் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். அந்த 15-17 வயசு பொண்ணுங்க இருக்குல்ல, அந்த பொண்ணுங்க கிட்ட எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி தரதுக்கு பதிலாக செஞ்சு காமிச்சிருக்கு. நல்ல வேலையா, அது இல்லாமல் பேசுறது, அவனோட அந்த டார்க் சைடு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கொடூரன் உள்ளே உட்காந்துருப்பான்ல, அந்த கொடூரனை உலாவ விடுறது, மேய விடுறது அந்த காப்பகம் அவனை பொறுத்த வரைக்கும். நல்ல வேலையாக அங்கே சிசிடிவி இருந்திருக்கு. அந்த சிசிடிவியில் அவன் செஞ்சது அத்தனையும் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அவனை எப்போ போலீஸு பிடிச்சிட்டு போயிருக்கு. இதில் இருக்கிறதுல இன்னொரு பெரிய பாராட்டப்படக்கூடிய விஷயம், அந்த காப்பகத்தோட சூப்பர்வைசராக இருப்பாங்கள்ல, ஒரு லேடி இருந்திருக்காங்க, சசிகலான்னு சொல்லிட்டு. அந்த அம்மா கிட்ட இந்த பிள்ளைங்க போய் சொல்லி, அந்த அம்மா அங்கே போலீஸ்கிட்ட போய் சொல்லி போலீஸ் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கு. ஒருவேளை அந்த அம்மாவுக்கு கோயில் கட்டி கும்பிடலாம். அந்த அம்மா மட்டும் இதை சொல்லலை. அவன் அந்த இடத்துல வேற ஒரு ஆள் இருந்தது, அந்த ஆள் அவன் கரெக்ட் பண்ணியிருந்தான்னு வைங்களேன், ஆம்பளையாக இருக்கலாம் பொம்பளையாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் கரெக்ட் பண்ணிட்டான்னு வைங்களேன், இப்படி ஒரு சம்பவம் வெளியிலே வந்திருக்காது. இது ஒரு காப்பகத்தில் நடந்த ஒரு சம்பவம். தமிழ்நாட்டில் மொத்தம் எவ்வளவு அரசு காப்பகம் இருக்கும், எவ்வளவு இருக்கும்? கவர்மெண்ட்டை குறைய சொல்ல கிடையாது. கவர்மெண்ட்டு நல்லது பண்ணணும்னு சொல்லி நிறையா விஷயங்கள் பண்ணுது. ஆனால் செய்யக்கூடிய ஆட்கள், அவங்கள கவனிக்கக்கூடிய ஆட்கள், அந்த கேமரா இருந்திருக்கு, பொம்பளை பிள்ளைய அந்த கேமரா என்ன நடந்துச்சு ப்ராப்பராக வந்து ஏதோ இந்த பிள்ளைய சொல்லிச்சு தெரிஞ்சு, சொல்லலைன்னா பயந்துருந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ காப்பகங்கள், எவ்வளோ விஷயங்கள், இது எல்லாத்தையும் அரசாங்கம் ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நல்லதுக்காக நான் வந்து நிறையா செய்கிறேன்னு செய்கிறதுல அர்த்தம் கிடையாது. ஆனால் அந்த செய்கிறதுல எவ்வளோ தூரம் நாம் ரொம்ப கரெக்டாக நினச்சபடி எடுத்துகிட்டு போகிறோம். யாருக்கு நம்ம போய் என்ன விஷயம் சேரணும்னு நினச்சோமோ அந்த விஷயம் அவங்களுக்கு சரியாக போய் சேருதா, அதையும் சேர்த்து பார்த்துட்டிங்கன்னா புண்ணியமாக போகும், வேறு எதுவும் இல்லை. பாவம் அந்த